இங்கே பாருங்க, ஏதாவது புதுசுண்டா தான் நான் காட்டுறது. என்னென்னா இந்த பெட்டிஸ் குழைக்கிறதுக்கு எல்லாருக்கும் பிழைக்குதுன்னு தெரியும். சில பேர் வந்து அவிச்ச மாவில் குழைக்கணும், அப்படி குழைக்கக்கூடாது. இங்கே பச்சை மாவில் தான் செய்யணும். பிளெயின் ஃப்ளவர், அது செல்ஃப் ரேசிங்கிலும் குழைக்கக்கூடாது. சில பேர் செல்ஃப் ரேசிங்கில் மாவில் ரெண்டு வகை இருக்குது, புதுசாக செய்கிறாக்களுக்கு சொல்கிறேன். உண்மையாக நல்ல டேஸ்ட். மற்றது என்னென்னா முட்டை போடுங்க, நான்வெஜ் அது மச்சம் சாப்பிட்றாக்கள் ஒரு முட்டையை அடித்து போடுங்க. என்னென்னா சில பேர் இல்லைன்னா நீ ஒயிட்டேக்கும் போடலாம் இதை போடாட்டா. மற்றது முக்கியமாக போடுங்க என்னென்னா அந்த ஐஸ் க்யூப்ஸ், ஐஸ் க்யூப்ஸ் போடுங்க. இப்படி ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து நான் என்னென்னா இங்கே பாருங்க, இந்த ஐஸ் க்யூப்ஸை ஒரு நாலு ஐஸ் க்யூப்ஸ் போடுங்க. போட்டுட்டு நல்லா குழைச்சி வையுங்க. நீங்கள் முட்டை போடாத நீங்கள் கொஞ்சம் பட்டர் போடுங்க. பட்டர் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு அதுகள் போட்டுட்டு குழைச்சி வையுங்க. குழைச்சி ஒரு ஒரு ஒன் ஹவர் மூடி வையுங்க. பேந்து நீங்கள் அந்த என்ன வேணுமோ அதை போ போட்டு பட்டி செய்யலாம். இங்கே பாருங்க இவ்வளவு சாஃப்டாக இருக்குண்டு. ஆனால் நான் இப்போ காலை மேலேருந்து ஒரு ஆறு மணத்தையாலும் இதை என்னென்னா நல்லா அடித்து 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 இப்படி இந்த தண்டு செய்து இப்படி செய்து செய்து நல்லா ஊற விட்டேன். ஆனால் கொஞ்சம் வெண்ணெயும் விடுங்கோ, வெண்ணெயும் விடாட்டா அப்படி சாஃப்டாக வராது. அப்போ எப்படி இப்படி சாஃப்டாக வரணும் என்னம்மா, சாஃப்டாக வந்தால் தான் அந்த என்ன பெட்டி செய்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாக ரோல்ஸை விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னென்னா உங்களுக்கு அந்த மா எல்லாம் குழைச்சி வச்சது கண்டன் தானே, உங்களுக்கு காட்டினான் தானே. அதில் நீங்கள் இந்த கரண்டியை ஒரு கரண்டியை பாவிச்சு நீங்கள் இப்படி இப்படி முதல் கொஞ்சம் தூவி விட்டுட்டு இந்த குழைச்ச மா, இது குழைச்ச மா நல்லா சாஃப்டாக வந்துட்டு நான் உங்களுக்கு எப்படி குழைக்கிறேன்னு காட்டினேன் காலமே. இதை வச்சுட்டு இந்த ரோலரால் நீங்கள் இப்படி நல்லா அம நல்லா உருட்டுங்கோ. நல்லா கொஞ்சம் மாவை தூவி போட்டு உருட்டுங்கோ. நல்லா உருட்டி நல்ல நல்லா மெல்லிசாக வந்தால் தான் அந்த பட்டிஸ் வந்து டேஸ்ட். இந்த கிணக்கு மா இருந்தால் டேஸ்ட் இல்லை. அப்போ நல்ல சின்ன நான் இவ்வளோத்துக்கு நீங்கள் ரொட்டி மாதிரி ரொட்டியை விட மெல்லிசாட்டை போட்டு இந்த இது இருக்குது. ஆனால் நான் மர இது பாவிக்கையில் மரம் வேண்டினா அது என்னென்றால் அந்த பங்கஸ் பிடிக்குது. அப்போ இப்படி இவரை போத்து விடுங்க. சரி, இப்படி போத்து விட்டுட்டு கொஞ்சம் இப்படி இப்படி வர்றதுக்கு தான் விடுங்க. இல்லாட்டா பேருந்து வந்து கறி வெளியில் வந்துடும். இப்படியே வச்சுட்டு இப்படி கொஞ்சம் இதை இப்படி செய்துட்டு இந்த கறி அந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி இப்படி நீங்கள் இதுக்குள்ளே வையுங்க. இப்படி செய்து போட்டு கொஞ்சம் விரித்து போட்டு நல்ல நல்ல எல்லா இடம் படத்தக்கதாக இப்படி வச்சுட்டு நீங்கள் இப்படி மூடுங்க. மூடி போட்டு நல்ல வடிவாக இப்படி செய்யுங்க. செய்து போட்டு இதை இப்படியே எடுங்க கையால். இப்படி கையால் எடுத்து போட்டு இங்கே இப்படி எடுத்து போட்டு இந்த மாவை அங்கே பேருந்து பேருந்து அதை உருட்டி போட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்க, வடிவான வடிவான வந்துட்டு. இப்படி நீங்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து போட்டு என்ன இப்படி எடுத்து போட்டு ஒன்று ஒண்டா செய்து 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 இங்கே நாங்கள் இப்போ கணக்கு உங்களை செய்து செய்து வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்க. ஆனால் இதுக்கு மேலே கொஞ்சம் மாவை இப்படி தூவணும். தூவினா தான் அது ஒட் சரியான கரைச்சல் ஒட்டினா இப்படி வடிவாக செய்தது எல்லாம் பிழைச்சி போயிடும். அப்போ நான் இவ்வளோதையும் வச்சுட்டு நீங்கள் பிள்ளைகளுக்கோ பெரியாக்களுக்கோ நல்லா ஃப்ரீஸ் பண்ணி போட்டு தொடாமல் ஃப்ரீஸ் பண்ணி போட்டு எப்பப்போ வேணுமோ எடுத்து ஒன்று ரெண்டு சாப்பிடலாம். இப்போ வேணுமெண்டா முழுத்தையும் பொரிக்கலாம். பொரிச்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. பெட்டீஸ் ஏன்னாண்டா மற்றது கொஞ்சம் இதை ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்க, கொஞ்சம் மா இல்லையாண்டா இதில் ஒட்ட பார்க்கும். எண்ணெய் பூசுறது சில பேர் எண்ணெய் பூசுறது, நான் எண்ணெய் பூசினா பிழைக்கும் பிழைக்குமோ சரி வேறு தெரியும் எனக்கு. அதை நான் அப்படி பார்க்கல. ஆனால் மா பூசினா உங்களுக்கு சுகம். மா பூசி போட்டு தான் இப்போ இதை இப்படி வையுங்க. அப்போ வச்சு போட்டு கறியை வச்சுட்டு மூடுங்க. சரியா? அதை ஒரு ஒரு உங்களுக்கு அதை சொல்லணும்ன்ட்டு எடுத்தேன். ஓகே, நன்றி. இஞ்சி பாருங்க, இந்த நான் இந்த செய்த இந்த பெட்டிஸு இப்படி பரப்பி போட்டு ஃப்ரீசரில் வையணும். இப்படி பரப்பி போட்டு வச்சுட்டு இப்போ இன்றைக்கு நான் அதை எடுத்து வச்சேன்னா இப்போ நான் இறுகிட்டது. இப்போ எடுத்து ரெண்டு பேக்கில் வச்சேன்னா அப்போ இப்படி இப்படி எடுத்து போட்டு இன்னொரு பேக்கில் வச்சுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அவசரத்துக்கு பிள்ளைகளுக்கு யாருக்கு விசிட்டர்ஸ் வந்தால் நான் ஒரு பத்து ரோல்ஸ் பத்து பட்டீஸ் செய்து வைக்கிறேன் நான். அப்போ இவியல் அதிகமாக பிள்ளைகள் இருந்தால் போல் பசி ஏந்து வருவினம். அப்போ டக்குன்னு எடுத்து போட்டு அதை நீங்கள் அப்படியே பொரிக்கலாம். நீங்கள் இந்த இலக வச்சு பொரிக்காதீங்க, ரோல்ஸும் அதுவும் அதை அப்படியே பொரிச்சிட்டு கொஞ்சம் நேரம் விடுங்க. ஏன்னா உங்களுக்குள்ளே அந்த ஃப்ரீசர் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு பேருந்துருக்கா நீங்கள் ஏர் ஃப்ரையரில் போட்டு சுட காட்டினீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு நாளும் மிளகா வச்சு பொரிக்காதீங்க. சில பேர் மிளகா வச்சது ஒரு பெட்டிஸ் எல்லாம் மிளகா வச்சதுன்னா சொத்தி பொத்தி இந்த ஆப்கானிஸ்தானில் அடிபட்ட மாதிரி வந்துடும். இங்கே பாருங்க, நீங்கள் இவ்வளோத்தை செய்துட்டு இப்படி ரெண்டாக வச்சுட்டும் நீங்கள் செய்யலாம். ரெண்டாக வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யலாம்டா, இதை இப்படி வச்சுட்டு நீங்கள் அந்த அச்சு இல்லாத நீங்கள் அச்சு இல்லாத நீங்கள் நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் இதை எடுத்து நீங்கள் இப்படி கையாலேயே செய்யலாம். நீங்கள் கையாலேயே இப்படி ஒரு கோணராக நீங்கள் இப்படி ஒரு முக்கோணமாக நீங்கள் இதை செய்து அதை நீங்கள் ரெண்டாக ஒவ்வொரு காலம் உருட்டி உருட்டி கொண்டிருக்காமல் முக்கோணமாக அப்படி செய்து போட்டு இப்போ இந்த நீங்கள் இதை அப்படியே வெட்டி இப்படியே வெட்டி போட்டு சில பேர் சொல்லினா உங்களை இது இல்லையண்டு என்னண்டா அச்சு இல்லையண்டு. அப்போ அச்சு இல்லையண்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஒரு கரையில் மா வச்சிருங்க. ஒரு காலம் மாவை கையில் எடுக்காமல் ஒரு முக்கு கரையில் எடுத்தீங்கன்னா ஈஸியாக என்ன சமையலெல்லாம் நாங்கள் நெச்சு தானே செய்கிறது. அப்போ நீங்கள் இப்படி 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 செய்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வடிவாக இப்படி வெட்டுங்க. இப்படி நீங்கள் வெட்டி போட்டு நீங்கள் இப்போ உங்களுக்கு அச்சு தேவையில்லை, கட்டாயம் அச்சு தான் தேவையாண்டு நீங்கள் நினைக்காதீங்க. சரியா? இது போட்டு இந்த ஃபோக் இருக்குல்லோ, ஃபோக்கால் நீங்கள் இப்படியே இப்படியே கரையை இப்படி செய்து போட்டு திருப்பி மெட்ட பக்கமும் மெட்ட பக்கமும் நீங்கள் அதே மாதிரி செய்யலாம். நீங்கள் என்னடா அச்சு இல்லை அது இல்லை இது இல்லை என்ன கணிஞ்சு பாருங்க, ஒரு வடிவான ஒரு ஷேப்பாக வந்திருக்கு. என்ன இங்கே பாருங்க, நான் இப்படி அச்சு இல்லாமல் செய்தேன். நான் இவ்வளோ கையால் செய்தேன். நான் அச்சு கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் கஷ்டமாக எனக்கு எனக்கு கையால் செய்கிறது கொஞ்சம் வடிவாக செய்யலாம் மாதிரி எனக்கு. அப்போ நான் அதை எப்படி எடுத்து நீங்கள் அதை இப்படி இப்போ சதுரமாயும் மடிக்கலாம். நீங்கள் சதுரமாக மடித்து போட்டும் பேருந்து நீங்கள் இதை வடிவாக இங்கே இப்படி கையால் இப்படி செய்து போட்டு, சமையலெல்லாம் எங்களோட கையிலானே இப்படி நீங்கள் கையால் இங்கே இப்படி பாருங்க, இப்படி ஒரு கூனராக எடுத்து போட்டு எடுத்து போட்டு நீங்கள் இதை இப்படி வெட்டிட்டு கொஞ்சம் இடைவெளி விடணும். அப்போ தான் இந்த பல்லு பல்லை நீங்கள் வைக்கலாம், பல்லை வைக்கலாம். இல்லாட்டா இங்கே இந்த பல்லு கறியோடு வந்ததுன்னா இப்போ இந்த பொரியக்க இது வந்துடும். என்னென்றால் வடிவில்லாமல் வந்துடும். அப்புறம் கொஞ்சம் அந்த ப்ளவுஸில் கரை விடுவி நம்ம சொல்லுவோம் கொஞ்சம் தைக்கிறதுக்கு, அது மாதிரி நீங்கள் எப்படி கொஞ்சம் ஒரு சொட்டு ஒரு சொட்டு கொஞ்சம் இந்த மாவாக இருந்தாலும் டேஸ்ட் இல்லை. அப்போ இங்கே பாருங்க, மெட்டக்கரையிலையும் வையுங்க. இங்கே பாருங்க, இப்படி மெட்டக்கரையிலையும் நீங்கள் கொஞ்சம் இங்கே இந்த கரையில் ஒரு ஸ்கலப் ஸ்கலப் ஒரு கொஞ்சம் இப்படி செய்து விட்டீங்கன்னா கொஞ்சம் வடிவாயும் இருக்கணும் என்ன சாப்பாடு. அப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சத்தை எடுத்து ஃப்ரீசரில் போட்டிங்கன்றால் பிள்ளைகள் இப்போ இந்த சாப்பிடுவீங்கன்னா. ஆனால் அந்த மாவை இந்த கரையில் போட்டுட்டு கொஞ்சம் இதானது என்னோட டக்குன்னு பிஞ்சு போடுவேன். ஆக மாவை தூடாதீங்க, கட்டியாயும் விடாதீங்க, கொஞ்சம் பிறகு விடுங்க அப்படி. அப்போ வடிவாயம் இருக்கும், பொரிக்கலாம். பாருங்க, இப்போ நான் வீடியோ எடுத்தனுடைய வடிவாக செய்யலை, இல்லை இன்னும் வடிவாக செய்யலாம். ஓகே, நீங்களும் செய்து சாப்பிடுங்க பெட்டீஸ். இன்னும் ஒரு டெக்னிக் சொல்கிறேன். சில பேர் வந்து என்னென்றால் இப்படி கறியை வச்சுட்டு அந்த நுரைய நுரைய வச்சுட்டு இந்த க அந்த ஸ்பூனால் அமர்த்து கறி வெளியில் வந்துடும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் சைட்டால் அமர்த்து செய்து போட்டு இங்கே பாருங்க, கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இதை அகட்டி விட்டீங்களா மாத்தானே, கொஞ்சம் அகட்டி போட்டு இப்படி அகட்டி போட்டு பேந்தும் பிடிக்கலாம். நீங்கள் சும்மா இந்த இந்த சிந்தனைக்கு வந்தது இதெல்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல கேள்விப்பட்டது, இப்படி பிழைக்குதடி அப்படி பிழைக்குதடி என்று. அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் செய்யுங்க. உடனே அதை மூடி போட்டு உடனடியாக செய்யாமல் க கொஞ்சம் கையால் இப்படி பிடிச்சி இதை கொஞ்சம் இழுத்து விட்டுட்டு செய்தீங்களா அந்த கறி வெளியில் வராது. இல்லை பொரிக்க எல்லாம் கலங்கி கலங்கி இறைச்சி பேருந்து சொதியாக போயிடும். அப்போ இப்படி அப்போ இது ஒரு இது ஒரு இது ஒரு சின்ன ஒரு முறை எல்லாம் ஏ செய்ய பழக பழக தான் வரும். அப்போ இப்படி செய்யுங்கோ. நன்றி. இப்படி நான் ஒரு சதுரமாக ஒன்று செய்தேன். நான் சும்மா சும்மா ஒரு வடிவுக்காக வேண்டி இப்படி சதுரம் செய்து இங்கே பாருங்க, ரெண்டு சதுரம் செய்தேன். இங்கே பாருங்கோ, அழகாக வேறு வேறு டிசைனில் செய்தேன் நான். இப்போ பாருங்க, இந்த ஸ்கேரை சாப்பிட போகிறேன். ம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய கறி வச்சேனா. ம் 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 நல்ல டேஸ்ட். சரி, சாப்பிடுங்க வடிவா, பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. பாருங்க, விதம் விதமாக பெட்டிஸ்.